அமெரிக்காவை புரட்டி போட்டு அடிக்கும் சீனா, அலறும் டிரம்ப். இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் நடக்கும் அற்புதம். டிரம்ப் உருவாக்கிய வர்த்தக போர் தற்போது அமெரிக்காவுக்கு எதிராக மாறி வருகிறது. சற்றும் எதிர்பார்க்காத வகையில் பல பின்னடைவுகளை அமெரிக்கா எதிர்கொண்டு வருகிறது. குறிப்பாக சீனா அமெரிக்காவை மட்டுமல்லாமல் உலகில் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் எதிர்த்து நிற்க முடியும். இதற்கு முக்கிய காரணம் சுயசார்பு. ஒரு பக்கம் எப்போதும் இல்லாத வகையில் ரஷ்யா, இந்தியா, சீனா மத்தியிலான நட்பு அதிகரித்துள்ளது. அமெரிக்காவுக்கு பெரிய பின்னடைவாக அந்நாட்டு அரசு வட்டாரத்தில் சூடு கிளப்பியுள்ளது. ரஷ்யா, இந்தியா சீன பொருட்களை வாங்க தயாராகியுள்ளது. இதேபோல் இந்தியா, சீனா ரஷ்யாவின் கச்சா எண்ணெயை வாங்கி குவித்து வருகிறது. சீனா இந்தியாவுக்கு பல துறையில் தொழில்நுட்பத்தை பகிர தயாராகியுள்ளது. இந்தியாவும் சீனாவின் முதலீட்டை ஏற்க தயாராகி வருகிறது. மறுபுறம் டிரம்பின் வரி விதிப்பால் ஏற்படும் தாக்கத்தை சமாளிக்க உலக நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. இதனால் கடந்த முப்பது ஆண்டுகளில் இல்லாத வகையில் அமெரிக்க அரசின் தங்க இருப்பை காட்டிலும் அதிகமாகியுள்ளது. இது அனைத்தும் அமெரிக்காவுக்கு எதிராக திரும்பியுள்ளது. இப்படி இருக்கையில் சீனாவின் சுயசார்பு கொள்கை உலக நாடுகளுக்கு, குறிப்பாக இந்தியாவுக்கு முக்கியமான பாடத்தை கற்றுக் கொடுத்துள்ளது. சீனாவில் கடந்த பத்து மாதங்களாக எல்என்ஜி இறக்குமதியில் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. இது உலகின் இரண்டாவது பெரிய பொருளாதார நாட்டில் எரிசக்தியில் யாரையும் நம்பாமல் சுயசார்பு நிலையை அடையும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த மாற்றம் உலக எல்என்ஜி ஏற்றுமதி நாடுகளுக்கு சவாலாகவும் இந்தியா போன்ற இறக்குமதி சார்ந்த நாடுகளுக்கு நன்மையாகவும் அமையும். கடந்த பத்து முதல் பதினைந்து ஆண்டுகளில் சீனாவின் எரிசக்தி தேவையில் எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்பட்டு உள்ளது தெரியுமா? சீனாவின் டீசல் தேவை இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு வரலாற்று உச்சத்தை தொட்டது. ஆனால் அதன் பின்பு ஒவ்வொரு ஆண்டும் தொடர்ந்து குறைந்து வருகிறது. இதற்கு முக்கிய காரணம் அந்நாட்டின் ரியல் எஸ்டேட் துறை சரிவு அடைந்தது. சீனாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் ரியல் எஸ்டேட் பங்கீடு இரண்டாயிரத்து பத்தொன்பதில் முப்பது சதவிகிதத்திலிருந்து தற்போது பதினெட்டு சதவிகிதமாக சுருங்கியது. கட்டுமான துறையில் குறைந்த தேவை, போக்குவரத்து மற்றும் உபகரணங்களின் பயன்பாடு குறைவு, மேலும் எல்என்ஜி ட்ரக்குகளின் அதிகரிப்பு ஆகியவை சீனாவில் டீசல் நுகர்வை வெகுவாக குறைத்துள்ளன. இது சீனாவின் பொருளாதார மாற்றத்தின் ஒரு பகுதியாக கருதப்படுகிறது. சீனா டீசலை வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்து வந்த காரணத்தால் விலை குறைவான எல்என்ஜி பயன்பாட்டை அதிகரிக்க கொள்கை வழியில் மாற்றத்தை ஏற்படுத்தியது சீனா. இதன் விளைவாக டீசல் பயன்பாடு இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் தொடர்ந்து குறைந்து வருகிறது. இரண்டாயிரத்து பத்தொன்பதில் டீசல் உச்சத்தை தொட்டது போலவே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பெட்ரோல் தேவையும் சீனாவில் உச்சத்தை தொட்டது. இதை குறைக்கும் முயற்சியாக எலக்ட்ரிக் வாகனங்கள் மற்றும் ஹைபிரிட் வாகனங்களின் விற்பனை வேகமாக உயர்த்த வழிவகை செய்யப்பட்டுள்ளது. இப்போது சீனாவில் விற்கப்படும் கார்களில் பாதிக்கும் மேல் இந்த இவி வாகனங்கள். இதன் விளைவாக இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் பெட்ரோல் விற்பனை வருடாந்திர அளவில் ஒன்பது சதவிகிதம் சரிந்தது. இந்த மாற்றம் மூலம் வெளிநாட்டில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் கச்சா எண்ணெய் குறைந்தது மட்டுமல்லாமல் சீனாவின் சுற்றுச்சூழல் பாதுகாப்பான போக்குவரத்து முறை உருவானது.
சீனா டீசல், பெட்ரோலை தொடர்ந்து தற்போது எல்என்ஜி பயன்பாட்டை குறைத்து வருகிறது. சீனாவின் எரிசக்தி சுயசார்பு முயற்சிகள் வேகம் எடுத்ததன் விளைவாக கடந்த பத்து மாதங்களாக எல்என்ஜி இறக்குமதியில் தொடர்ச்சியான வீழ்ச்சி ஏற்பட்டுள்ளது. ஆனால் சீன அரசு அந்நாட்டு நிறுவனங்களை என்விடியா, ஏஎம்டி சிப்புகளை வாங்க வேண்டாம் எனவும் உள்நாட்டு நிறுவனங்களை பயன்படுத்தி தேவையை தீர்த்து கொள்ள முயற்சி செய்யவும் கட்டளையிட்டது. இது அமெரிக்காவுக்கு பெரும் பின்னடைவாக அமைந்துள்ளது. இப்படி சீனா ஒவ்வொரு துறையிலும் சுயசார்பு நிலையை அடைந்து வரும் வேளையில் அமெரிக்கா மட்டுமல்லாமல் எந்த ஒரு நாடாக இருந்தாலும் எதிர்த்து நிற்கும். இதே போன்ற திறனை இந்தியாவும் வளர்த்து கொள்ள வேண்டும்.